வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 5 ஆண்டுகளுக்கு முன்பு ABCD இன் சராசரி வயது 45 வருடங்கள் ஆகும். தற்போது இ சேர்த்தவுடன் 5 நபர்களின் சராசரி வயது 49 எனில் இ இன் வயது வருடத்துல காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. இங்க என்ன சொல்றேன்னா ABCD 4 பேர் இல்லையா? ஸோ 4 பேரோட சராசரி வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி 45. அப்ப இப்போ எவ்வளோ இருக்கும்? 5 கூட்டிக்கலாமா? 50 வயசு. அப்படியே இப்படி போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா இஎஸ் சேர்த்துறாங்க. ஆல்ரெடி 4 பேர் ABCDன்னு இருந்துட்டாங்க, இ ஒருத்தர் கூட சேர்ந்துடுறாங்க. அப்போ மொத்தம் 5 பேரா மாறிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சராசரி 49ன்னு கொஸ்டின்ல கொடுத்துருக்கான். புரியுதா? எழுதுந்து ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் கழிங்க. 4ல 5 போனா 1ன்னு கிடைக்கும். 50ல 49 போனா 1ன்னு கிடைக்கும். சரிங்களா? ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, எப்படியே பாருங்க, ஒரு கோலத்தை போறேன், பொங்கல் சீசனு, ஜஸ்ட் ஒரு கோலத்தை போட்டு உள்ள கழிங்க. 49ல 4 போனா 45ன்னு கிடைக்கும். 50ல 5 போனா 45ன்னு கிடைக்கும். அப்போ 45 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல நீங்களும் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம வரக்கூடிய Group 4 Group 2 எக்ஸாமுக்கான கிளாஸ் தான் டெய்லி பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு அஞ்சாவதுல ஏ கிளாஸ் பார்க்க போகிறோம். ஐ மீன் அஞ்சாவது கிளாஸ் நடத்தி முடிச்சாச்சு. இது வந்து ஒரு 5 சம் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சம்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த சம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதுனா பெஸ்ட்டுங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு அஞ்சாவது கிளாஸ் பார்த்துட்டு இதை பாருங்க, புரியும். சரிங்களா? சார் எங்கே சார் போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளேலிஸ்ட்டில் சராசரினே இருக்கும். அதில் போட்டால் தினம் 1 2 3 4ன்னு வரும். அதில் அஞ்சாவது கிளாஸ் பார்த்துட்டு வந்துருங்க. சரிங்களா? ரைட். இப்போ வந்து இது டைப் 4. நம்ம டைப் 3 வரைக்கும் முடிச்சிட்டோம், டைப் 4க்கு வந்தாச்சு. என்ன கேள்வி கேட்டிருக்கான் பாருங்க. ஏ பி சி இன் சராசரி மதிப்பெண் 12 மற்றும் பி சி இன் சராசரி மதிப்பெண் 15 எனில் ஏ இன் மதிப்பெண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து டைப் 3 மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது வேற. சரிங்களா? பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஏபிசின்னு 3 பேரோட சராசரி 12ன்றான். நான் இப்படி எழுதிக்கலாமா? ஏபிசின்னு 3 பேர் இல்லையா? அப்போ அந்த 3 நம்பர் போட்டுக்கிட்டேன். 3 பேரோட சராசரி 12ன்னு சொல்லிட்டா இதை டைரக்டா நேராக எழுதிக்கிட்டேன். சரிங்களா?
அதுக்கு அடுத்தது பிசியின் சராசரி மதிப்பெண். பிசின்னு 2 பேர் இல்லையா, அவங்க 2 பேர் இப்படி எழுதிக்கிறேன். இவங்களுடைய சராசரி 15ன்னு சொல்லிட்டான், இதை எழுதிக்கிட்டேன். புரியுதா இது வரைக்கும்? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த 3ஐயும் 2ஐயும் கழிக்கணும். அதே மாதிரி இந்த 12ஐயும் 15ஐயும் கழிக்கணும். இப்போ 3ல 2 போனா 1ன்னு வரும், 12ல 15 போனா 3ன்னு வரும். இங்க கழிச்சு வரக்கூடிய மதிப்பெண் சமமா இருக்கணுங்க. சமமா இல்லைன்னா சமமா மாத்தணும். கரெக்டுங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சமமா இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் 3 வந்துச்சு இல்லையா, அதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 3ஆ கூடியும் 2ஆ கூடியும் பெருக்கிக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கிற 1 எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 12ஆ கூடியும் 15ஆ கூடியும் பெருக்கிக்கிறேன். இப்படி நீங்க பெருக்கிட்டா என்ன ஆகும்னா சமமாயிடும். பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 3 3 9ன்னு வரும். நான் கீழே தனியாக எழுதிக்கிறேன். அதே மாதிரி 1 3 3 2 3 6ன்னு வரும். அதை இப்படி எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? ஒன்றா கூட எதை பெருக்கலாம் அதுதான் வரும். அதனால அந்த 12ஐயும் 15ஐயும் அப்படியே எழுதிக்கிறேங்க. 12 15. சரிங்களா? இப்போ கழிச்சு பாருங்க. அதாவது 9ல 6 போனால் 3ன்னு வரும். அதே மாதிரி 12ல 15 போனால் 3ன்னு வரும். சமமா வந்துருச்சா? ரைட். இது வரைக்கும் டைப் 4 மாதிரி தான். இப்போ அடுத்தது என்ன பண்ணுவோம், அழகாக ஒரு கோலத்தை போடுவோம். கரெக்டுங்களா? கோலத்தை போட்டுட்டு கூட்டுவோம். எப்படி 9ஐயும் 15ஐயும் கூட்டணும், அதே மாதிரி 12ஐயும் 6ஐயும் கூட்டணும். சமமாக வரணும்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். கரெக்டுங்களா? ஸோ இப்போ கூட்டுங்க பார்க்கலாம். 12 கூட 6 கூட்டினா 18ன்னு வரும். கரெக்டா? ரைட். 15 கூட 9 கூட்டினா 24ன்னு வரும். அடக்கடவுளே, இப்போ எதுப்பா ஆன்சரு? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த டைப் 3ல வந்து பார்த்தா இங்கே 12 வந்தால் இங்கேயும் 12 தான் வரும். இல்லை 24னா 24 தான் வரும். எந்த பக்கம் நீங்கள் கூட்டினாலும் அதே சேமாக தான் வரும். அப்படி தானே நம்ம பார்த்தோம். கரெக்டா? ரைட். குழப்பிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி வரல சார், கூட்டி எனக்கு வரல அப்படின்னா ஜஸ்ட்டு கழிச்சுக்குங்க. எதை இப்போ எதை எதை கூட்டினீங்க? 15ஐயும் 9ஐயும் கூட்டினீங்க. அதே மாதிரி 6 12ஐயும் கூட்டினீங்க இல்லையா? இப்போ கூட்டி எனக்கு வரலன்னா கழிச்சுங்க. அப்போ 15ல 9 போனால் எவ்வளோ? 12ல 6 போனால் எவ்வளோ? 6 தான். 12ல 6 போனால் 6. அதே மாதிரி 15ல 9 போனால் 6. இப்போ சமமா வந்துருச்சா பாருங்க. ஆடடே, அப்போ 6 தாங்க ஆன்சர். சரிங்களா? புரியுதா? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது ஒரிஜினல் கொஸ்டின் 2017 TNPSCல கேட்டிருக்கான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு டைப் 3 புரியுது இல்லையா? ஸோ வழக்கமாக நீங்கள் என்ன பண்ணீங்க, இதே மாதிரி சேம் நம்பர் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் கோலத்தை போட்டு கூட்டுவீங்களா? கூட்டி சமமாக வந்தால் பிரச்சனையே இல்லை, ஆன்சர் அதுதான். சமமாக வரல கூட்டி இப்போ பாருங்க, இதில் 18 24 வந்துச்சு. இந்த மாதிரி சமமாக வரலன்னா கழிச்சுக்கங்க. அழகாக குறிப்பு எழுதி வச்சுங்க, குழப்பிக்காதீங்க. ரொம்ப எளிமை. அதுக்கு தான் பொறுமையாக அழகாக நான் நடத்திட்டு வரேன். சரிங்களா? புரியுதா? ரைட். இதே மாடல் 7th new book பேக்லேயே கொடுத்து வச்சிருக்கான். அதை பார்த்துருமே வாங்க. இப்போ கொடுத்துருக்கான் பாருங்க. எந்த கணக்கு? 38வது கணக்கு. சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துலேயே ஒரு பெல்லு மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணால் ஆல்னு ஃபஸ்ட்டே இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், நான் மேக்ஸ் வீடியோ வந்து Group 4க்கு மேக்ஸ் வீடியோ நடத்துகிறோம், அது எப்போ போகிறோன்னு எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது. ஸோ நான் போட்ட உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜாக வரணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் ஆல் செலக்ட் பண்ணிட்டா யூடியூப்காரனே உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருவான், இன்னாரு வீடியோ போட்டுக்கிறாரு வேணா ப்ளே பண்ணி பார்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடே சூப்பர்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா? ரைட்டுப்பா. அடுத்தது 38வது கேள்வி. இரண்டு எண்களின் சராசரி 20, அவற்றில் ஒரு எண் 24 எனில் மற்றொரு எண் அப்படின்னு 7th new book பேக்ல கேட்டிருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்க, ரெண்டு எண்ணோட சராசரி 20தாங்க. சரி, ஒரு எண், இதுல ஒரு எண், அப்போ நாங்க ஒரு எண் என்ன சராசரி சொல்றான், 24ன்னு சொல்லிட்டான். இது எளிமையான சம்மா கூட இருக்கலாம் மேபி சிலருக்கு, இருந்தாலும் இப்போ நம்ம மெத்தேட்லேயே நான் போடுறேன் பாருங்க. சரிங்களா? ரெண்டு எண்ணோட சராசரி 20, ஒரு எண் 24, இன்னொரு எண் என்ன அப்படின்னு ஒரே ஒரு எண்ணை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், இந்த பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் கழிக்கணும். இருங்க கலர் மாற்றிக்கிறேன், குழப்பமா இல்லாமல் இருக்கும். இந்த ரெண்டையும் ஒன்றையும் கழிக்கணும். அதே மாதிரி 20ஐயும் 24ஐயும் கழிக்கணும். 24ல் 20 போனால் 4, 2ல் 1 போனால் 1ன்னு வரும். சரிங்களா? நமக்கு என்னன்னா இந்த பக்கமோ இந்த பக்கமோ கழிச்சு வரக்கூடிய விடை சமமாக இருக்கணும். சமமாக இருந்தால் ஜஸ்ட் கோலத்தை போட்டு ஒன்று கூட்டுறீங்க கழிக்கிறீங்க, வேலை முடிஞ்சிடும். கரெக்டா? பட் நமக்கு சமமாக வரலாம், சமமாக மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ 20 24 கழிச்சு 4 வந்துச்சு இல்லையா, அதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற ரெண்டா கூடியும் ஒன்னா கூடியும் பெருக்கணும். அதே மாதிரி 2ல் 1 போனால் 1 வந்துச்சு இல்லையா, இதை எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 20ஆ கூடியும் 24ஆ கூடியும் பெருக்கணும். இதை பெருக்கிட்டா உங்களுக்கு சமமாயிடும். ஓகேங்களா? புரியுதா? ரைட்டுப்பா. அப்போ பெருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 எத்துமே ரெண்டாவது பெருக்குனா 1 4 4 2 4 800மா, ஒன்னாவோட 4 பெருக்குனா 400மா போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ ஒன்னாவோட எது பெருக்குனாலும் அதுதான் வரும். அப்போ 20 24 அப்படியே வந்துடுது. சரிங்களா? 20 24. சரிங்களா? இப்போ கழிச்சு பாருங்க, 20ல 24 போனா 4ன்னு வரும், 8ல 4 போனா 4ன்னு வரும். அடடே, கரெக்டா வந்துருச்சுப்பா. ரைட்டு. இப்போ என்ன பண்ணுங்க, கோலத்தை போட வேண்டியதுதான். அப்போ இங்க பாருங்க, ஒரு கோலத்தை போட்டு ஃபர்ஸ்டா கூட்டி பாருங்க. அதாவது 20ஆ கூட 4 கூட்டினா 24ன்னு வரும். கரெக்டா? ரைட். அதே இங்க 24ஆ கூட 8 கூட்டினா 32ன்னு வரும். அடாடாடா, என்னப்பா இது வழக்கமா வர மாதிரி வரலையே அப்படின்னா குழப்பாதீங்க. உடனே என்ன பண்ணுங்க, கூட்டின இடத்த கழிச்சிடுங்க. அப்போ 20ல 4 போனா எவ்வளோ, அப்படியே கழிச்சிட வேண்டியதுதான். கூட்டினீங்க இல்லையா, அதை அப்படியே கழிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 20 4 கூட்டினேன், எனக்கு சமமாக வரல. அப்போ 20 4 கழிச்சிட்றேன். அப்போ 20ல 4 போனால் 16. அடா. அடுத்தது 24ல 8 கழிங்க, 24 8 கழிச்சா அதுவும் 16 தான்ப்பா வருது. அடாடாடாடாடா. அப்போ ஆன்சர் அவ்வளோதாங்க. சமமாக வர ஆன்சர் தான், வேற ஒன்றும் கிடையாது. கூட்டி உங்களுக்கு இங்கே பாருங்களேன், இப்போ நான் கூட்டும் போதே எனக்கு 16 16 வந்தால் ஆன்சர் 16 தான், முடிஞ்சு போச்சு. ஆனால் கூட்டும் போது எனக்கு வந்து மாறி மாறி வருது 24 32ன்னு. அப்படி வந்தால் கழிச்சுங்க, அவ்வளோதான். புரியுதா? புரியுதா இல்லையான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்லுங்கப்பா, சோம்பேறித்தனம் பண்ணாதீங்க. என்னங்க நீங்க புரியுது இல்லைன்றது சொல்றதுக்கு என்னங்க? சே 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 சரிப்பா பார்த்துப்போம், சொல்லுவீங்க. ஆமாம் புரியுதுன்னு நம்பிக்கையோட ஓட்டம் வந்துதான், என்ன பண்ணுறது, நைட்டு தூங்க வர மாட்டேங்குதுங்க. புரியுதா இல்லையா புரியுதா இல்லையான்னு குழப்பமாவே இருக்குது உங்களுக்கு. ஐயோ வளரனே, எனக்கு குழப்பமா இருக்குது, உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு. சரிப்பா, 39வது கேள்விக்கு வந்துருவோம். 1999 TNPSCல கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்? 5 ஆண்டுகளுக்கு முன்பு ABCD சராசரி வயது 45 வருடங்கள் ஆகும். தற்போது இ சேர்த்தவுடன் ஐந்து நபர்களின் சராசரி வயது 49 எனில் ஈயின் வயது வருடத்தில் அப்படின்னு கேட்டான். என்னப்பா சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல இதாங்க ட்விஸ்ட் வச்சிருக்கான். ட்விஸ்ட் இதை தான் நல்லா தெளிவா பார்க்கணும். அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி ABCDன்னு 4 பேர் இருக்காங்க, அவங்களுடைய சராசரி வயசு 45ன்னு சொல்லிட்டான். அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி 4 பேரோட சராசரி வயது 45. அப்ப இப்போ, ஏன்னா எனக்கு இப்பதான் வேணும். இங்கே பாருங்க, இப்போ தற்போது சராசரி வயது தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, தற்போது சராசரி வயது கேட்கும் போது நம்ம தற்போதுக்கு வந்துடணும், ஓகேங்களா? இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி ABCDயோட சராசரி வயது 45ன்னா இப்போ எவ்வளோ இருக்கும்? ஜஸ்ட் 5 கூட்டி தான். 5 வருஷத்துக்கு முன்னாடி 45ன்னா இப்போ 50, அவ்வளோதான். ஓ புரியுது புரியுது. அடடா. அப்போ முதல்ல இப்போ பாருங்க, இந்த ஸ்டெப் எழுதிடுறேன். அப்போ ABCD 4 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி 45 வயசு. நான் தற்போது கொண்டு வந்துடுறேன், ஏன்னா தற்போது ஈ சேர்றான்றான். அப்போ தற்போது கொண்டு வந்தா ஜஸ்ட் 5 கூட்டிங்க 50ன்னு வந்துடும். புரியுதா? அப்போ தற்போது ABCDயோட சராசரி வயது 50, அவ்வளோதான். சரிங்களா? குழப்பமே வேண்டாம், ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் என்ன சொல்றான், தற்போது ஈ சேர்ந்துடுறாரு. ஆல்ரெடி 4 பேர் ABCD இருந்தாங்க, இதுல ஈ வந்து உள்ள கூட சேர்ந்துடுறாரு. அப்ப எத்தனை பேர் ஆயிடும்? 5 பேர் ஆயிடும். கரெக்டா? இப்ப அவரு அதாவது ஈ சேர்ந்த உடனே சராசரி வயது வந்து 49 மாறிடுது அப்படின்னு சொல்றான் கொஸ்டின்ல. அப்படின்னா ஈயோட வயசு என்ன? ஒருத்தரை தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, சரியா? ஸோ நான் போன கிளாஸ்லயே சொன்னேன், 2-3 பேரை கேட்டா எத்தனை நபர்கள் கேட்குறாங்களோ அதை வகுத்துங்க, சரிங்களா? ரைட், ஓகே, பிரச்சனையே இல்லை. இப்போ பாருங்க, 4 5 கழிங்க 1ன்னு வரும்.
50ல் 49 கழிங்க 1ன்னு வரும். அடடே, இந்த மாதிரி ஈஸியாக கொடுத்தா வேலையே இல்லை. ஸோ இந்த பக்கமும் இந்த பக்கமும் 1 1 வந்துருச்சு. ஸோ சமமாக வந்துருச்சு. நமக்கு எந்த மதிப்பு வரணும்னு அவசியமே கிடையாது, எது வேணாலும் வரலாம், ஆனால் சமமாக வரணும். ஓகேங்களா? வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணோம், இந்த பக்கம் ஒரு கோலத்தை போடுங்க, இப்படி ஒரு கோலத்தை போடுங்க, கூட்டுங்க. ஃபர்ஸ்ட் கூட்டி பார்ப்போம். 50 கூட 5 கூட்டினா 55ன்னு வரும். அதே மாதிரி 49 4 கூட்டினா 53ன்னு வரும். அட கடவுளே, சமமாக வரல. வந்துருச்சுன்னா இப்போ 55 55 வருது, 53 53 வருதுன்னா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வரல சார் அப்படின்னா கழிச்சிடுங்க. அப்போ 50ல் 5 கழிங்க, 45ன்னு வரும். அதே மாதிரி 49ல் 4 கழிங்க, 45ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். அடே என்னமாகுதுப்பா, ஈஸியாக தான் பார்க்குது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து புதுசு புதுசாக கிரியேட் பண்ணி கேட்பாங்க. நம்ம அந்த நேரத்தை இந்த மெத்தட் யூஸ் பண்ணணும் தெரிஞ்சா போதும், ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, ஒரு குறிப்பிட்ட நபரோட வயசு கொடுத்துட்றான், யாராவது ஒருத்தரை சேர்க்கிறான் விளக்குறான். ஓகேவா? அப்படி சேர்க்கறது விளக்குறது மூலமா ஒரு சராசரி கொடுத்துட்டாவே இந்த ஃபார்மேட் பர்ஃபெக்டா வரும். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இதோட இந்த டைப் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ரொம்ப அதிகம் கிடையாது, முடிச்சிட்டேன். இருந்தாலும் நான் என்ன பண்ணிட்டேன், அடிஷ்னலா டைப் 3லேயே ஒரு சம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இப்போ லேட்டஸ்டாங்க 20/5/2023 TNPSCல கேட்டிருக்கான். அந்த கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்க பாருங்களேன். இது டைப் 3 தான். நம்ம டைப் 4 முடிச்சிட்டோம். டைப் 4க்கும் டைப் 3க்கும் வித்தியாசமே கிடையாது. ஸோ சேமாக தான் போடுவோம். கடைசியில் ரெண்டுத்தையும் கூட்டி சமமாக வந்துச்சுன்னா ஆன்சரு, வரலன்னா கழிக்கணும். இவ்வளோதான் வித்தியாசம். புரியுதா? தெளிவாயிடுதா? ரைட். இப்போ பாருங்க, இந்த சம் படிச்சு பாருங்களேன், எப்படி குத்துச்சுடான் பாருங்களேன். ஒரு குடும்பத்தில் 10 உறுப்பினர்களின் சராசரி வயது 21 ஆண்டுகள். ஒரு குறிப்பிட்ட உறுப்பினர் இறந்த காரணத்தால் சராசரி வயது 2 மாதங்கள் குறைகிறது. இறந்த உறுப்பினரின் வயது என்ன? என்னடா இது, மாசத்தெல்லாம் போட்டு வச்சுக்கிறான். அப்போ 20 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் 10 மாசம், 20 1/3 ஆண்டு, 22 ஆண்டு, 19.5 ஆண்டுன்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? குழப்பமே வேண்டாம். பாருங்க, அவங்க சொல்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுவோம். அதாவது ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அதுல மொத்தம் 10 பேர் இருக்காங்களாம். அவங்களுடைய சராசரி வந்து பார்த்தீங்கன்னா 21 வயசுன்னு சொல்லிட்டான், ஆண்டுகள். சரிங்களா? இப்போ திடீர்னு வந்து ஒருத்தர் இறந்துட்டார், 10 பேர்ல ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா 9 பேரா மாறிடும். அப்படி மாறும்போது சராசரி வந்து 2 மாதம் குறைஞ்சிருதான். இங்க வருஷத்துல கொடுத்துட்டான் 21 ஆண்டுன்னு, இதுல 2 மாசம் சராசரி குறைஞ்சிடுதுன்னு சொல்லிட்டான். அப்படின்னா இப்ப இறந்தாருல்ல, அவருடைய வயசு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? ஒருத்தர் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, பட் இதுல என்ன இதுன்னா வருஷம் மாசம்னு கொடுத்துட்டான். குழப்பாதீங்க, போயிட்டாங்க போயிட்டு குழப்பிக்காதீங்க. என்ன நான் சொல்றேன் அப்படியே செய்வோம். 10 பேரோட சராசரி வந்து 21 ஆண்டுன்னு சொல்கிறான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே மாதம் குறையுதுன்றான் மாதத்தில். அப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல மாதம் ஒரு இடத்துல வருஷத்தை வச்சுட்டு கணக்கு போட முடியாதுங்க. சரிங்களா? ஒன்று ரெண்டுத்தையும் வருஷமாக மாற்றுருங்க, இல்லை ரெண்டுத்தையும் மாதமாக மாற்றுருங்க. நமக்கு மாதமாக மாற்றுறது ஈஸி. ஏன்னா ஒரு வருஷம்னா 12 மாதம். அப்போ 21 ஆண்டுனா எத்தனை மாதம்? ஐயோ பெருகணுமா என்னங்க அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸி. இது பாருங்க, இப்போ 21 கூட 12 பெருக்கிறேன். ஏன் 12 பெருக்கிறேன்? ஒரு வருடம்னா 12 மாதம். இப்போ முதல்ல இதை 20 நினச்சிங்க மனசுல. அப்போ 20 12 பெருக்குனா என்ன வரும்? 12 முறை போட்டால் 24, 240ன்னு வரும். கரெக்டா? இப்போ இதில் 21 தான், 20ன்னு மனசுல நினச்சிக்கிட்டேன். அப்போ ஒரு 12 கூட்டிங்க 252, அவ்வளோதான். இதுக்கு போய் நான் பெருக்கணும்னு சொல்றீங்க, புரியுதா? அப்போ 252. சரிங்களா? அப்போ 10 நபரோட வயசு 252 மாதம். ஓகேங்களா? நான் மாதமா மாத்திக்கிட்டேன். ஓகேங்களா? ரைட். இப்போ ஒருத்தர் இறந்துட்டார். அப்போ 10 பேரா இருந்தவங்க 9 பேரா மாறிட்டாங்க. கரெக்டா? அப்படி 9 பேரா மாறினாங்கன்னா சராசரி 2 மாசம் குறைதான். அப்ப ஆல்ரெடி 252 மாசமா இருந்தது 250 மாறிடுச்சு. அவ்வளவுதாங்க. புரியுதா? தெளிவா புரியுதா? வாங்க, அவ்வளவுதான். அப்ப 10 நபரோட சராசரி 252 மாசம், 9 பேரோட சராசரி 250 மாசம். இப்போ ஒருத்தர் இறந்தார் இல்லையா, அவரோட வயசு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இது இதையும் கழிங்க 1ன்னு வரும், இது இதையும் கிடைங்க 2ன்னு வரும். கரெக்டா? ரைட். நமக்கு சமமா வரணும். சமமா வரலன்னா சமமா மாத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த 2 எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற 10 கூடியும் 9 கூடியும் பெருகணும். இந்த 1 எடுத்துட்டு போயிட்டு ஆப்போசிட்டா இருக்கிற 252 கூடியும் 250 கூடியும் பெருகணும். 1 பெருகினா 1 மாறாது, இருந்தாலும் ஞாபகம் வச்சுங்க. சரி, இப்போ நம்ம ஸ்டெப் எழுதிடலாமா? 2 10 பெருகினா 20ங்க, எழுதிக்கங்க. 2 9 பெருகினா 18ங்க. ரைட்டு. ஒன்னாவது எதை பெருகினா அது தானே வரும். அப்போ 252 250 50. ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்போ கழிச்சு பாருங்க. 20ல் 18 போனால் 2, 252ல் 250 போனால் 2. சூப்பர். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக கூட்டி பார்த்துருவோம். சப்போஸ் கூட்டி பார்த்து வரலன்னா கழிச்சுக்கணும். இவ்வளோதான் மேட்ரு. அப்போ இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, 250 விட 20 கூட்டினா 270. ரைட்டு. அடுத்தது 252 விட 18 கூட்டினா 270. கரெக்டுப்பா. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. 270 மாதம் அந்த பையன் இறந்தவரோட வயசு 250 270, சாரி 270 மாதம். எங்கிட்டு போய் 270 மாதம் கொடுத்துருக்கான், இல்லை தான் வருஷத்தில் கொடுத்துருக்கானே அப்படின்னா குழப்பிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு வந்து இதை 12ஆல் அடிக்க தெரியும்னா அடிச்சு போட்டுருங்க, அடிக்க தெரியும்னா மனசுலயே போடுங்க. அதாவது நல்லா கவனிங்களேன். இப்போ 270 மாதம் இறந்தவர், ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் அழிக்க இல்லையா? சரி, ஓகே, 270. இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் கீழே போய் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். 270 மாதம் இறந்தவர். ஓகேவா? பட் இதை வருஷமாக மாற்றணும். ஒன்று இதை 12ஆல் வகுத்துட்டாவே ஆன்சர் கிடச்சிடும். உங்களுக்கு 12ஆல் எனக்கு வகுத்து தெரியல சார் அப்படின்னா நல்லா யோசிங்க. ஒரு வருடம்னா 12 மாதம், அப்போ 10 வயசுன்னா 120 மாசமா? கரெக்டா? இன்னொரு 120 வயசு மாசத்தை போட்டால் 20 வயசு ஆகும், 20 வயசு ஆகுமா? புரியுதுங்களா? இது 10. சரிங்களா? அப்போ 20 வயசுன்றது 240 மாதம். மனசுலயே போகிறதுக்காக சொல்கிறேங்க. ஒரு வருஷம்னா 12 மாசங்க. அப்போ 10 வயசுனா 220, சாரி 120 மாசமா? அப்போ 120 120 240 மாதம் 20 வயசு. ஓகே, இன்னும் எவ்வளோ இருக்குது? 240 போயிடுச்சு, இன்னும் 30 இருக்குது. இதில் 12 மாண்டம் 24 மாசத்தை போட்டால் 2 வருஷம் கிடச்சிடும். கரெக்டா? அப்போ பாருங்க, இத்தோட இத்தோட முடிச்சுக்கிறேங்க. பாருங்க, அப்படின்னா 22 சம்திங் வருது. ஓகேவா? 22க்கு மேலதாங்க. அப்படியே இங்க ஏஜ் வந்துச்சுப்பா, ஏஜ் பாருங்களேன். 22ல ஆப்ஷன் சி மட்டும்தான் கொடுத்துருக்கான். அக்யூரேட்டா போனா 22.5 மாசங்க. ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், 22ன்னு கொடுத்துருக்கான். இது ஒரிஜினல் கொஸ்டின், போய் செக் பண்ணி பாருங்க. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதான், மைண்ட்லயே போட்டுட்டேன். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் ஒரே ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுத்துட்டு இந்த கிளாஸை முடிச்சுக்கிறேன். இதோட நம்ம வேற இதுக்கே போயிடலாம். சரிங்களா? இந்த டைப் போதும். ஓகேங்களா? இது பாருங்க, 36A நான் வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, 36A question வந்து உங்களுக்கு தான் ரொம்ப ஈஸி தான், போட்டு பாருங்க. ஒரு வகுப்பில் 40 மாணவர்களின் சராசரி எடை 50 கிலோகிராம். ஆசிரியர் வயது சேர்த்தால் சராசரி 50.5. இந்த மாடல் ஆல்ரெடி 2014 VAO Group 4 VAO தான் நினைக்கிறேன். எஸ் அது கிளாஸ் நடத்திருக்கேன், பார்த்து போட்டுருங்க. ஸோ 50.5 கிலோகிராம் ஆக அதிகரிக்கிறது. அப்போ ஆசிரியரோட எடை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தரோட வயசு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எடை, சரிங்களா? வயசுன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்போ ஒரு வகுப்புல 40 மாணவர் இருக்காங்க, அவங்களோட எடை வந்து 50. அப்போ 40க்கு நேரம் 50 போட்டுங்க. ஆசிரியர் வயது சேர்க்குறாங்களாம். அப்போ 40 பேராக இருந்தவங்க ஆசிரியர் ஒருத்தர் சேர்ந்தா 41ஆ மாறிடும். அப்போ 50.5ன்றாங்க. ஸோ நேர் நேராக போட்டு இப்போ டிஃப்ரென்ஸ் எடுங்க, கரெக்டாக வரும். ஆப்ஷன் ஏ 70.5, பி வந்து 71.5, சி வந்து 72.5, டி வந்து 75ன்னு சொல்லியிருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, புரியுதா இல்லையான்னு சொல்லுங்க. மேபி ஏதாவது எனக்கு புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன பண்றேன், 5Bன்னு கூட தனியாக எடுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸை ரெஃபரன்ஸ் கொடுத்து எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே சார், புரியுதுன்னா நம்ம அடுத்தடுத்து போயிடலாம். ஏன்னா டைம் கிடையாது, சும்மானா வந்து அப்படியே இதுலேயே உட்காந்துருக்கூடாது, அடுத்தடுத்த டாபிக் போகணும். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட இப்போதைக்கு 49 சம்ஸ் நடத்தி முடிச்சுட்டு 50 சம் என்ன வந்தாச்சு சராசரியில். இன்னும் ஒரு 2 கிளாஸ் எடுத்தால் போதும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரி, பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.